மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman வாசிச்சிருக்கிற பட்ஜெட்ல தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழையும் கூட புறக்கணிச்சிருக்கிறதா இப்ப குற்றம் சாட்டிட்டு வராங்க. இது ஏன், எதுக்காக, இதனால மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டின் மீது எத்தகைய மனநிலையை கொண்டிருக்கு? பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதால பிரதமர் தலைமையில நடைபெறக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தை கூட புறக்கணிக்க போறதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறார். இது சரியா? இது போன்ற விஷயங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வழக்கமா எந்த ஆட்சி மத்தியில இருந்தாலும் எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கின ஒரு பட்ஜெட்டா வாசிக்கிறது தான் வழக்கமான விஷயமா இருக்கும். காரணம் என்னன்னா, எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைத்த ஒரு மன்றம் தான் பாராளுமன்றம். ஆனா இந்த தடவை ஒரு சில மாநிலங்களை முற்றிலுமாகவே மத்திய அரசு தன்னுடைய பட்ஜெட்ல புறக்கணிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல திமுக அரசு இருக்கு, அது தீவிரமா பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சியாகவும் இருக்கு. அதனாலதான் இந்த தடவை மத்திய அரசு திமுகவை மட்டம் தட்டணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டையே புறக்கணிச்சு தமிழ்நாடு மக்களை வேணும்னு வஞ்சித்திருக்கு அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. இந்த பட்ஜெட் மூலம் nirmala sitharaman ஒரு உண்மையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னா, மறைமுகமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கையும் அவர் கொடுத்திருக்கிறார். மக்களவை தேர்தலில் நீங்க பாஜகவை புறக்கணிச்சீங்க, நாங்க உங்கள் மாநிலத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த எச்சரிக்கை. மக்களவையில nirmala sitharaman 84 நிமிஷம் பேசினாங்க. அதுல ஒரு இடத்துல கூட தமிழை பயன்படுத்தல, தமிழ்நாட்டையும் பயன்படுத்தல, வழக்கமாக சொல்லக்கூடிய தமிழ் இலக்கிய வாசகங்களையும் பயன்படுத்தல. எப்போதுமே தமிழ்நாட்டுக்கு எந்த மத்திய அமைச்சர்கள் வந்தாலும், nirmala sitharaman வந்தாலும், பிரதமர் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது அதிகமாக பாசத்தை பொழியறது உண்டு. அதை எப்படி பொழிவாங்கன்னா, தொடக்கத்துல வணக்கம் தமிழ்நாடுன்பாங்க, கடைசியில நன்றி அப்படின்னு கூட தமிழ்ல சொல்லுவாங்க. போதாக்குறைக்கு தப்பும் தவறுமா திருக்குறள் வாசகங்களை கூட அவங்க சொல்லி எல்லாரையும் உற்சாகப்படுத்துவாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாகவே எல்லா ஊடகங்களையும் அப்போ மாறி இருக்கும். இதே போல நிர்மலா சீதாராமனும் தன்னுடைய கடந்த கால பட்ஜெட் உரைகள்ல தமிழ்நாட்டினுடைய இலக்கிய வரிகளை சொல்லாம இருந்ததே இல்லை. nirmala sitharaman 2019 2020 ஆண்டு பட்ஜெட் போது புறநானூறு பாடல் வரிகளை படிச்சாங்க. காயினல் அறுத்து கவனம் கொலேனே அப்படிங்கிற தொடங்குற அந்த பாடல் சங்ககால புலவர் விஸ்வநாதையார் பாடினது. அதே போல 2020-21 ஆண்டு பட்ஜெட்டின் போது பூமி திருத்தி உன் அப்படிங்கிற ஆத்திச்சூடி பாடலையும் குறிப்பிட்டாங்க. 2021-22 ஆண்டு பட்ஜெட் உரையில பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியன்ப நாட்டில் வைத்து அப்படின்னு திருக்குறள் வரிகளையும் வாசிச்சாங்க. கடந்த வருஷம் பட்ஜெட் உரையின் போது தமிழ் இலக்கிய மேற்கோள்கள் எதையும் அவங்க காட்டல. ஆனா கடந்த ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கான பல திட்டங்கள் தொடர்ந்து பட்ஜெட்ல இடம்பெற்றுட்டு வந்திருக்கு. காரணம், தமிழ்நாடு அகில இந்திய அளவுல முன்னேறக்கூடிய மாநிலங்கள்ல குறிப்பிடத்தக்க அளவுல இடம் பிடிச்சிருக்கிறது முக்கியமான விஷயம். பல துறைகள்ல தமிழ்நாடும் முன்னணி இடம் பிடிச்சிருக்கிறது பல புள்ளி விவரங்கள்ல தெரிய வருது. அதனால தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கடந்த பட்ஜெட் வரைக்கும் புறக்கணிப்புங்கிறது இல்லாம இருந்தது. அந்த திட்டம் சிறிய அளவிலான திட்டமாக இருந்தா கூட தமிழ்நாட்டுக்கு அது ஆறுதலாகவும் இருந்தது. இந்த ஆண்டு வாசிச்ச உரையின் போது தமிழ் வார்த்தைகளையும் தமிழகத்துக்கான எந்த சிறப்பு திட்டங்களையும் ரொம்ப கவனமா nirmala sitharaman தவிர்த்திருக்கிறார். இத ஒரு வகையில தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கிற எச்சரிக்கையாகத்தான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர். நீ ஓட்டு போட்டா நாங்க திட்டங்களை ஒதுக்குவோம், நீ ஓட்டு போடலைன்னா யார் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு திட்டங்களை அறிவிப்போம், எங்களுக்கு யாருடைய தயவு தேவையோ அவங்களுக்கு நாங்க செய்வோம் அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பலரும் சொல்றாங்க. தமிழ்நாடு, பஞ்சாப், கேரளா, தெலுங்கானா, டெல்லி, கர்நாடகா இந்த மாநிலங்களும் இந்த பட்ஜெட்ல புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பட்ஜெட்டால ஆந்திர மாநிலத்துக்கும் பீகார் மாநிலத்துக்கும் அதிக அளவுல நன்மை கிடைச்சிருக்கு. பாஜக தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு, நிலைநிறுத்தி வச்சுக்கிறதுக்கு ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடுடைய தயவும் பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமாருடைய தயவும் தேவைப்படுது. அதனால இந்த பட்ஜெட்ல nirmala sitharaman அவங்க ரெண்டு பேரையும் திருப்திப்படுத்தக்கூடிய அளவுல சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாடு 2 பேரிடர்களை சந்திச்ச நிலையில 37,000 கோடி நிதியை கேட்டது. ஆனா மத்திய அரசு கொடுத்தது 276 கோடி தான். ஏற்கனவே சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துல 2ஆம் கட்ட பணிகளை பட்ஜெட்ல மத்திய அரசு அறிவிச்சுது. ஆனா அதற்கான நிதி ஒதுக்கீட்டை இதுவரைக்குமே கொடுக்கல. இந்த தடவையும் வாசித்த பட்ஜெட்ல அது தொடர்பான எந்த அறிவிப்பும் இடம்பெறவும் இல்லை. இப்போ மெட்ரோ 2ஆம் கட்ட திட்டப்பணிகள் மாநில அரசுடைய நிதி மற்றும் பல்வேறு சர்வதேச வங்கிகள்கிட்ட இருந்து கடனா பெற்றுதான் தமிழ்நாடு அரசு அந்த திட்டப்பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. தமிழ்நாட்டுக்கு புதிய விரைவு சாலை திட்டங்களும் இந்த பட்ஜெட்ல இடம்பெறல. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விரைவு சாலைகளுக்கான நிதியும் கூட அறிவிக்கப்படல. பரவலாக நாடளவில் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு சில திட்டங்கள்ல சொற்ப அளவிலான பயனாளிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட் மூலம் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆறுதல். முதல்வர் மு.க. ஸ்டாலின் சமீபத்துல மத்திய அரசுக்கு கோரிக்கை மனுக்களை கொடுத்திருந்தாரு. அதோட இது தொடர்பான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தார். முக்கியமா கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல் வழங்கணும், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவித்திருக்கிற ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யணும், தாம்பரம் செங்கல்பட்டு மேம்பால சாலை திட்ட ஒப்புதல் இன்னும் நிலுவையில் இருக்கு, அது சம்பந்தமா பட்ஜெட்ல இடம்பெற வைக்கணும் அப்படின்லாம் சொன்னார். ஆனா அது எதுவுமே இந்த பட்ஜெட்ல இடம்பெறல. பாஜக ஆட்சியில நீடிக்கிறதுக்கு உதவக்கூடிய மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கான பட்ஜெட்டா தான் இந்த பட்ஜெட்டை பார்க்கணும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா பாஜக அரசு பட்ஜெட்ல அறிவிச்சபடி கடந்த காலங்கள்ல நடந்துகிட்டதில்ல. அதனால இந்த தடவையும் பீகார், ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கு அறிவித்திருக்கிற சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். 2014 வருஷம் 10 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு திட்டத்தை பாஜக அரசு அறிவிப்பு செஞ்சது. ஆனா அது இன்று வரைக்கும் கனவாதான் இருந்துட்டு இருக்கு. அதனால ஆந்திரா, பீகார் மாநிலங்களுக்கு கூட பேப்பர்ல நெய் அப்படின்னு எழுதி நக்க சொல்ற கதையாத்தான் இது இருக்கும். காரணம், தொடர்ந்து அந்த மாநிலங்களை ஆளக்கூடிய தலைவர்கள் மத்திய அரசுக்கு ஆதரவு நிலைப்பாட்டோட இருந்தால்தான் இந்த திட்டங்கள்ல ஓரளவுக்கு நிதியை பகுதி பகுதியாக ஒதுக்குவாங்க, ஒரே அடியா ஒதுக்க மாட்டாங்க. அதனால பாஜக அரசை தொடர்ந்து அந்த இரு அரசுகளும் ஆதரிக்கக்கூடிய கட்டாய நிலை இப்ப ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சமீப காலமாகவே இந்த ரயில் விபத்துக்கள் அதிகரிச்சுட்டு வருது. அது தொடர்பான கட்டமைப்பு மேம்பாடுகள் குறித்த தகவல்களும் இதுவரைக்கும் பட்ஜெட்ல இடம்பெறல. புதுசா வருமான வரி விதிப்புல ஏதோ சலுகை காட்டுறது போல கண்ணுக்கு தெரியுது. ஆனா நீண்ட கால முதலீட்டு வருவாய்கள்ல வரி விதிப்பை அதிகரிச்சிருக்காங்க. இதனால வீடு, நகைகள் விற்கும் போது அதுக்கான கூடுதல் வரி செலுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னும் பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஒட்டுமொத்த மாநிலங்களை உள்ளடக்கின பட்ஜெட் அப்படிங்கிற நிலையிலிருந்து இப்போதைய பட்ஜெட் சில அரசியல் நோக்கங்களுக்கான பட்ஜெட்டாக மாறி இருக்கிறது தெளிவாக தெரியுது. இந்த சூழல்ல தமிழகத்தினுடைய சார்புல எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவசியம்தான். அந்த வகையில தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடி தலைமையில நடைபெறக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவை அறிவிச்சிருக்கிறார். அது சரியானதுதான் அப்படின்னும் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கு. இருந்தாலும் ஒரு சில எதிர்கட்சிகள் மு.க. ஸ்டாலின் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறத தவிர்க்கிறது நல்லதில்லை அப்படின்னும் சொல்றாங்க. காரணம், இந்த கூட்டத்துல பங்கேற்று தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்த முடியும் அப்படின்னும் அவங்களுடைய கருத்தாக இருக்கு. பொதுவா ஒரு பட்ஜெட் வாசிக்கப்பட்டா அன்றைய தினத்துல எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, எந்த துறைக்கு நிதி ஒதுக்கீடு குறைவா இருக்கு அப்படிங்கறத பேசுவாங்க. அதோட இந்த பட்ஜெட்டால யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு பாதகமா இருக்கு அப்படிங்கிற விவாதம் கூட நடக்கும். இது சுதந்திர இந்தியாவுல கடந்த ஆண்டு வரைக்கும் நடந்த வழக்கமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனா முதன்முறையா இந்த தடவை தேர்தல் நோக்கத்துக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட், பாஜகவின் நாற்காலியை காப்பாற்றுவதற்காக வாசிக்கப்பட்ட பட்ஜெட். இது இந்தியாவுக்கான பட்ஜெட்டே இல்லை, பீகார் ஆந்திர மாநிலங்களுக்கான தனி பட்ஜெட் அப்படின்னு விமர்சனத்தை பல பேரும் வைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுல தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்ல மக்கள் பல்வேறு வகையிலையும் செலுத்தக்கூடிய வரி வருவாயிலிருந்து தான் மத்திய அரசு பட்ஜெட்டு போடப்படுது. ஆனால் அதுல உங்ககிட்ட இருந்து வரி மட்டும் எங்களுக்கு வேணும், ஆனா நீங்க ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு நாங்க திட்டங்களை ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதேச்ச அதிகார மனப்பான்மையில தான் இன்றைய மத்திய பாஜக அரசு செயல்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறதாகவும் பேசப்படுது. இந்தியாவுடைய ஒரு பகுதி தமிழ்நாடு, அதோட வரி வருவாயில மிகப்பெரிய பங்களிப்பை தொடர்ந்து தமிழ்நாடு அளிச்சிட்டு வருது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 8 கோடி மக்களும், அதாவது ஏழைகள்ல இருந்து பணக்காரர் வரைக்கும் பல்வேறு வகையிலையும் மத்திய அரசுக்கு மறைமுகமாக வரி செலுத்திட்டு வராங்க. மாநில அரசுகிட்ட இருந்து வரி விதிப்பு அதிகாரங்களை கூட இப்ப மத்திய அரசு பறிச்சிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசை எதிர்நோக்கக்கூடிய நிலையில தான் எல்லா மாநில அரசுகளும் இருக்கு. அதுல குறிப்பாக தமிழ்நாடு அரசு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய வரிகளை வாங்கி கொண்டு தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தர முடியாது அப்படிங்கிற ஒரு பிடிவாத போக்கோடு அறிவித்திருக்கிற இந்த பட்ஜெட் ஒரு அரசின் பாரபட்சமான முடிவு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுறாங்க. பாரத பிரதமர் அனைவருக்குமான வளர்ச்சி அப்படின்னு பேசியிருக்கிற சூழல்ல பட்ஜெட்ல அரசியல் தந்திரங்களை காழ்ப்புணர்வோடு பிரித்தாளக்கூடிய முயற்சியோடு பட்ஜெட் நோக்கம் இருக்கிறத கடந்த தேர்தலில் மக்களால் பாடம் புகட்டப்பட்டும் இன்னமும் அவர்கள் மாறல அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. 48 லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு கொஞ்சம் கூட நிதி ஒதுக்காதது ஏன் அப்படிங்கிற கேள்வி கூட இப்போ எழுப்பப்பட்டுட்டு வருது. ஆக nirmala sitharaman தமிழ் வார்த்தைகளை மட்டும் புறக்கணிக்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு நலனையே அவர் புறக்கணிச்சிருக்கிறார். இதன் மூலம் தமிழகத்துல மேலும் பாஜக மீது ஒரு கசப்புணர்வு உருவாகுமே தவிர ஆதரவான எண்ணங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறைந்து வருவதாகத்தான் பார்க்கப்படுது. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.